அமர்வோம்.
இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, இந்த நாள் தொடங்கி வருகிற ஞாயிறு வரைக்கும், இந்த ஞாயிறிலிருந்து அடுத்த ஞாயிறு வரைக்கும் இந்த வாரத்தை என்ன பெயர் சொல்லி அழைக்கப் போகிறோம்? இந்த வாரம் முழுவதும் புனித வாரம். அன்பிற்குரியவர்களே, இது உண்மையிலுமே புனித வாரமா? ஏன் இதை புனித வாரம் சொல்லி நம்ம சொல்றோம்? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா இது புனித வாரம் கிடையாது, இது கொடுமையின் வாரம், இது அநீதியின் வாரம், இது அக்கிரமத்தின் வாரம், இது கொடுங்கோல் ஆண்மையின் வாரம், இது அநியாயமாக ஒரு நல்லவரை கொன்ற ஒரு வாரத்தினுடைய நாட்கள். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா கொடூரத்தின் உச்சம் நிகழ்ந்த வாரம் இந்த வாரம். அப்படித்தானே? அப்படித்தானே? என்னங்க கேக்குறேன், அப்படி இல்லையா? கொடூரத்தின் உச்சம் நடந்த வாரம், கடவுளை மனிதன் கொன்ற வாரம் இந்த வாரம். அப்படித்தானே? கடவுளை மனிதன் கொன்ற வாரம், கடவுளை மனிதன் காட்டி கொடுத்த வாரம், காசுக்காக கடவுளை விற்ற வாரம் அப்படின்னு சொல்லி இப்படி அடுக்கடுக்கா சொல்லிட்டே போகலாம். இந்த வாரம் கொடுமையின் கொடூரத்தின் உச்சத்தின் வாரம். ஆனா நம்ம இதுக்கு பேரிட்டு அழைப்பது என்ன? திருச்சபை பேரிட்டு அழைப்பது என்ன? நம்ம எல்லாரும் சொல்றது என்ன? புனித வாரம். அன்பிற்குரியவர்களே, இது உண்மையிலுமே புனித வாரமாக இருப்பதற்கு அல்லது மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எப்போது என்றால், இந்த புனித வாரத்தில் இவ்வளவு நாள் நான் தவக்காலத்துல இருந்த அந்த பக்தி முயற்சிகள், எடுத்த பக்தி முயற்சிகள், நான் செய்த அந்த ஒப்புரவு, நான் செய்த அந்த தியாகங்கள், இவையெல்லாம் என்னை மாற்றாமல் இருந்தாலும் இந்த வாரத்திலாவது என்னுடைய அந்த பழைய பாவ வாழ்க்கையை மாற்றி, என்னுடைய அந்த பழைய தீய எண்ணங்களை மாற்றி, என்னுடைய அந்த பழைய தீய வாழ்க்கையை மாற்றி என்னை புனிதமாக கொஞ்சம் மாற்றினால் இது புனித வாரம். அன்பிற்குரியவர்களே, இன்று நாம எல்லோரும் சேர்ந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாடணும், தாவீது மகனுக்கு ஓசன்னா அப்படின்னு சொல்லி நம்ம பாடி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு மக்கள், யூத மக்கள் அனைவரும் வெற்றி ஆர்ப்பரிப்போடு மிகுந்த மகிழ்ச்சியோடு தங்களுடைய ஆடைகளை எல்லாம் ரோட்டில் விரிச்சு ஒரு மன்னரை வரவேற்பதை போல அவரை வரவேற்று கொண்டாடினார்களோ, அதே போல நாமும் என்ன பண்றோம்? இன்றைய நாள்ல கடவுளை நாம் நினைந்து கொண்டாடுகின்றோம். அவர் வெற்றி ஆர்ப்பரிப்போடு வருவார், நம் அனைவரையும் பாவ வாழ்வு பாவ அடிமையிலிருந்து மீட்டுக் கொள்வார், இது எல்லாவற்றையும் விட எனக்கு நல்லதொரு மீட்பை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த நாளை நாம கொண்டாடி இந்த நாளை தொடங்குகின்றோம். அன்பிற்குரியவர்களே, எசேக்கியேல் புத்தகம் 10வது அதிகாரம் அப்படியே எடுத்து யாராவது பக்கத்துல உங்க பைபிள் இருந்துச்சுன்னா எடுத்து டக்குன்னு அந்த தலைப்பை மட்டும் படிங்களேன். எசேக்கியேல் புத்தகம் 10வது அதிகாரம். பைபிள் நிறைய பக்கத்துல இருக்கும், எடுத்து பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். எசேக்கியேல் புத்தகம் 10வது அதிகாரம். எசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல். திருப்பாடல்களுக்கு அடுத்து அப்படியே வரும் பாருங்க. திருப்பாடல்கள், எசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல்னு சொல்லிட்டு வரும். 10வது அதிகாரம் தலைப்பு மட்டும். சரி, நானே சொல்லிடுறேன். எருசலேமின் கோவிலை விட்டு ஆண்டவருடைய மாட்சி அங்கே நீங்குகிறது. எருசலேம் கோவில் யாருடைய கோவிலாக கொண்டாடப்பட்டது? யாருடைய கோவிலாக இருந்தது எருசலேம் கோவில்? இஸ்ரேல் மக்களுடைய கோவில், யூதர்களுடைய கோவில். அங்கு ஆண்டவருடைய மாட்சியானது தங்கி இருக்கிறது. சாலமோன் அந்த ஆலயத்தை கட்டி எழுப்பி அந்த ஆலயத்தை நேர்ந்தளிக்கின்ற பொழுது கடவுளிடம் வேண்டுகிறார், ஆண்டவரே, எந்த ஒரு சூழலிலும் உமது கண்கள் இந்த ஆலயத்தை விட்டு நீங்காது இருப்பதாக, அதோடு உம்முடைய பிரசன்னம் இந்த ஆலயத்தில் எப்போதும் இருந்து இங்கு இருக்கின்ற ஒவ்வொருவரையும் இது காணுவதாக, இங்கு யாரெல்லாம் தங்களுடைய நேர்ச்சை பலிகளையும் தங்களுடைய வேண்டுதல்களையும் செலுத்துகிறார்களோ அந்த வேண்டுதல்கள் அனைத்தையும் உம்முடைய காதுகள் கேட்டு அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றி தருவதாக அப்படின்னு சொல்லி அவர் வரிசையா அப்படியே ஜெபிப்பார். அப்படியே போயிட்டு நம்ம அரசர்கள் புத்தகத்தை எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா அந்த இது ஃபுல்லா தெரியும், சாலமோன் அரசர் எவ்வாறு இந்த ஆலயத்தை நேர்ந்தளிக்கிறார் என்று. இந்த ஆலயத்தை விட்டு, இந்த ஆலயத்தில் ஆண்டவருடைய மாட்சியானது தங்கி இருக்கிறது, இந்த ஆலயத்திலே அவருடைய பிரசன்னமானது இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆலயத்தை விட்டு என்ன ஆகுது? அவருடைய மாட்சி விலகி போகிறது, கிளம்பி சென்று விடுகிறது. அந்த மாட்சியானது அந்த ஆலயத்தை விட்டு நீங்குகிறது. ஏன் நீங்குகிறது? ஏன் நீங்குகிறது? இஸ்ரேல் மக்கள் பாவம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க, பிற தெய்வங்களை வழிபட ஆரம்பிக்கிறாங்க, நீதி நேர்மையோடு நடந்து கொள்ளவில்லை, அடுத்தவங்களை ஏமாத்தி பிழைக்கிறாங்க, வயிற்றில் அடித்து அவர்களை ஏமாற்றுகிறார்கள். அது மட்டுமல்லாம ஏழை எளியவர்களை வஞ்சித்து அவருடைய இருந்த செல்வங்களையும் அவர்கள் பறித்துக் கொள்கிறார்கள், நிலங்களையும் உடைமைகளையும் பறித்து கொண்டு ஏமாற்றிக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், குற்றமற்றவர்களின் இரத்தத்தை சிந்தி கொண்டிருக்கிறார்கள். இதனால என்ன ஆச்சு? இதனால என்ன ஆச்சு? ஆண்டவருடைய மாட்சி அந்த ஆலயத்தை விட்டு நீங்கிற்று. அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு உங்க வீட்டிலையும் என் வீட்டிலையும் இன்னைக்கு நம்ம புனித அந்தோணியாருடைய ஆலயத்துல ஆண்டவருடைய மாட்சி இருக்குதா இல்லையா? இருக்குதா இல்லையா? உண்மையிலுமே வா, கொஞ்சம் நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, ஆண்டவருடைய மாட்சி இங்க இருக்குதா? அப்போதைக்கு இருந்த யூதர்கள், அப்போதைக்கு இருந்த இஸ்ரேல் மக்களை போல நம்ம கொஞ்சம் கூட வாழலையா? கொஞ்சம் கூட யாரையும் ஏமாற்றலையா? யாரையும் வஞ்சித்து பறிக்கலையா? எந்த பொய்யும் சொல்லாம நம்ம இருக்கிறோமா? கள்ள தராசு கொண்டு ஏமாற்றாம இருக்கிறோமா? விதவை பெண்களை ஏமாற்றாமல் இருக்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமே. இல்ல கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா ஐயோ எங்கெங்கேயோ தப்பு நடந்துகிட்டு இருக்குதுப்பா. இல்ல சொல்லுது இல்ல, எங்க மனசாட்சி சொல்லுது இல்ல, எங்கெங்கேயோ தப்பு நடந்துகிட்டு இருக்குதுப்பா. அப்ப ஆண்டவருடைய மாட்சி அப்ப என்ன பண்ணுச்சு? எருசலேம் கோவிலை விட்டு நீங்கியது.
எசேக்கியேல் புத்தகத்துல 43வது அதிகாரம், யாராவது டப்புன்னு இருந்தா எடுத்து படிக்கலாம். எசேக்கியேல் புத்தகம் 43வது அதிகாரத்துல, சரி இதுல நானே சொல்லிடுறேன். மீண்டுமாக ஆண்டவருடைய மாட்சி கிழக்கு பகுதியிலிருந்து அந்த ஆலயத்திற்கு வருகிறது. இப்போ இயேசு கிறிஸ்து எந்த மலையிலிருந்து திரும்பி கீழே வந்து அந்த ஓசன்னா கீதம் பாடி அந்த இஸ்ரேல் அந்த கோவிலுக்கு செல்கிறார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒலிவ மலையிலிருந்து, கிழக்கு பகுதியில் இருக்கின்ற அந்த ஒலிவ மலையிலிருந்து கீழே இறங்கி கிழக்கு பகுதியில தான் என்ன பண்ணுச்சு, ஆண்டவருடைய மாட்சி விலகி போய் மேலே ஏறி நின்றது. கிழக்கு பகுதியில் இருக்கிறது. அந்த கிழக்கு பகுதியிலிருந்து மீண்டுமாக அந்த ஆண்டவருடைய மாட்சி எங்கே வருகிறது? ஆண்டவருடைய கோவிலுக்கு, எருசலேம் கோவிலுக்கு வருகிறது. ஒலிவமலை கிழக்கு பகுதி, அங்குதான் ஆண்டவருடைய மாட்சி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார், ஜெபம் செய்கிறார். ஜெபம் செய்து முடித்த பிற்பாடு கீழே இறங்கி வருகிறார், எருசலேம் கோவிலை நோக்கி செல்லவிருக்கிறார். அப்படி செல்லுகின்ற பொழுது என்ன பண்றாங்க மக்கள் எல்லோரும், யூதர்கள் அனைவரும் சேர்ந்து என்ன பண்றாங்க? ஓசன்னா கீதம் பாடி தங்களுடைய ஆடைகளை கீழே விரித்து, மீட்பர் வந்து விட்டார், தங்களுக்கு மீட்பு கிடைத்து விட்டது, மீண்டுமாக ஆண்டவருடைய மாட்சி வந்து விட்டது, ஆண்டவர் நம்மோடு உறைந்து இருக்க போகிறார், நம்மோடு கூட இருக்க போகிறார் அப்படின்னு சொல்லி அந்த மாட்சி மீண்டுமாக கிடைக்கப்பட்டதை கொண்டாடுவதுதான் இந்த ஓசன்னா கீதம் பாடி இன்னைக்கு எருசலேம் ஆலயத்திற்கு இயேசு கிறிஸ்து வருவது, எருசலேம் நகரை நோக்கி இயேசு கிறிஸ்து வருவது. ஓகேங்களா? இந்த ஓசன்னா, இந்த வருகை பவனி, இந்த ஆண்டவருடைய பவனி எதை உணர்த்துகிறது என்றால், அங்கே எசேக்கியேல் புத்தகத்துல வாசிக்க கேட்ட அந்த மாட்சி நீங்குகிறது, நீங்கி கிழக்கு பகுதியில் போய் அங்கே தங்கி விடுகிறது. அந்த மாட்சியானது மீண்டுமாக என்ன பண்ணுது? மீண்டுமாக எருசலேமை நோக்கி கிழக்கு பகுதியிலிருந்து வருகிறது, வந்து அவர்களோடு மறுபடியும் யூதர்களோடு தங்குகிறது. அதனாலதான் யூதர்கள் ஒலிவ கிளைகளை ஏந்தியவர்களாய் ஆண்டவருக்கு, தாவீதின் மகனுக்கு ஓசன்னா என்று புகழ்பாக்கள் பாடிக்கொண்டு வெற்றி ஆர்ப்பரிப்போடு, இனிமே நாம் அடிமை இல்லை, இனிமே நம்முடைய வாழ்வு வளப்படும், இனிமே நம்முடைய வாழ்வு மேம்படும் என்று ஓசன்னா கீதம் பாடி ஆண்டவரே காப்பாற்றும். ஓசன்னா அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, God save us, save us Lord அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சேவ் அஸ் லார்ட் அப்படின்னா ஆண்டவரே எங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா யூத மக்கள் அடிமைகளாக இருந்தார்கள், அவருடைய வாழ்வு மாறுகிறது. யூத மக்கள் கடவுளுடைய விட்டு அகன்று போய் இருந்தார்கள், அவர்கள் மீண்டுமாக கடவுளுக்குள்ளாக வருகிறார்கள், கடவுளும் அவர்களை தேடி வருகிறார். அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு உங்க குடும்பத்துல, உங்க வீட்டுல, உங்களுக்குள்ளாக கடவுளுடைய மாட்சி நீங்கி போய் இருக்கிறது என்றால், உங்க வீட்டுல நீங்க பலவிதமான கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாகி போகி நம்ம வீட்டுல எந்த ஒரு சந்தோஷமும் இல்லை அப்படின்னு சொல்லி, ஒருவேளை கடவுள் நம்ம கூட இல்லையோ, கடவுள் நம்மை விட்டு விலகி விட்டாரோ, கடவுளோடு நாம் இல்லையோ அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாரும் நினைத்து கொண்டிருந்தீர்கள் என்றால், அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சொல்லுகின்ற செய்தி, மீண்டுமாக ஆண்டவர் உங்களை தேடி வந்திருக்கிறார்.
மீண்டுமாக ஆண்டவர் உங்களுக்கு அந்த மாட்சியையும் மேன்மையும் கொடுப்பதற்கு சித்தமாக வந்திருக்கிறார். மீண்டுமாக அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உயர்த்துவதற்கும் உங்களுடைய பாவ அடிமை தலையிலிருந்து மீட்டுக் கொள்வதற்கும் உங்களுக்காகவே அந்த இறைமகன் இயேசு கிறிஸ்து வெற்றி ஆர்ப்பரிப்போடு சாவை வென்றவராக இதோ உங்களுடைய வீட்டிற்கு வந்து கொண்டிருக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, நீங்கள் விசுவசித்தால், நிச்சயமாக நீங்கள் விசுவசித்தால் உங்களுடைய வீட்டில் உங்களோடு இறைவன் தங்கி உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவார். அமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம், ஆமென். Praise the Lord. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இதுல ஒரு கவனிக்க வேண்டிய மூன்று செய்திகள் இன்னைக்கு நம்முடைய பங்கு தந்தை அவர்கள் பகிர்ந்து கொண்ட செய்தி, மூன்று செய்திகளை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். என்னன்னா, இயேசு கிறிஸ்து இந்த எருசலேம் நகருக்குள் நுழைகின்ற பொழுது எதன் மேல அந்த இயேசு கிறிஸ்துவை கூட்டிக் கொண்டு வருகிறார்கள்? கார் வச்சு கொண்டு வந்தாங்களா? தேர் வச்சு கொண்டு வந்தாங்களா? இல்ல, வேற எது மேல? கொஞ்சம் சத்தமாவே சொல்லலாம், எனக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சு. ஓகே, கழுத மேல வச்சு கூட்டிட்டு வர்றாங்க. இல்ல அன்பிற்குரியவர்களே, இந்த அரசர்கள்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான வாகனம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க? அரசர்கள் பயன்படுத்துவது எந்த வாகனம்? குதிரை இல்லையா? எல்லாரும் குதிரையை பயன்படுத்துவாங்க. குதிரையை பூட்டிய தேர்களை பயன்படுத்துவார்கள். இவர்கள் எல்லாம் அரசர்களாக எண்ணப்பட்டார்கள். அது மட்டுமல்லாம அலெக்சாண்டர் அப்படின்னு சொல்லி, மாவீரன் அலெக்சாண்டர் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அவனுக்கு ஒரு குதிரை இருந்ததாக சொல்லி நீங்க எல்லாருமே வாசிச்சிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க இல்லையா? அவன் ரொம்ப பிரியமாக வளர்த்த ஒரு குதிரை இல்லையா? அந்த குதிரையில அவன் எத்தனை போர்களை எல்லாம் வென்றிருக்கிறான் அப்படிங்கிறத பத்தி நாம வாசிக்க கேட்டிருக்கிறோம். அப்போ ஒரு அரசன் தன்னுடைய குதிரையில கிளம்புறான் அப்படின்னா பெரும்பாலும் அவன் விரைவாக அதை செலுத்த வேண்டும். விரைவாக செலுத்தி பல நாடுகளை அவன் என்ன பண்ணணும்? வெற்றி கொள்ள வேண்டும். அந்த நாடுகளை எல்லாம் அடக்கி ஆள வேண்டும். அந்த நாடுகளை எல்லாம் தன்னுடைய காலடிக்கு கீழே கொண்டு வர வேண்டும். அப்படி செல்லுகிறவன் தான் அரசன். போரிடுபவன் தான் அரசன். அப்படித்தானே? அப்படித்தானே? அந்த குதிரையில ஏறி போய் போரிடுபவன் தான் அரசன். ஆனா இங்க ஒருத்தர் என்ன பண்றாரு? எதுல போறாரு? கழுதையில போறாரு. இல்ல, கழுதை என்னை பார் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல எல்லாம் ஒரு சில பேர் மாட்டி வச்சிருப்பாங்க. என்னதான் வந்து பார்த்தாலும் ஒரு யோகமும் வராது. இல்ல, அந்த கழுதையை பார்த்தா யோகமா வந்துச்சு. இயேசுநாதரை கூட்டி கொண்டு போய் சிலுவையில வச்சு அரைஞ்சு கொன்னாங்க. அந்த கழுதையில தான் போனாரு, கொண்டு போய் அரைஞ்சு வச்சு கொன்னாங்க. அன்பிற்குரியவர்களே, இந்த கழுதை உணர்த்துகின்ற செய்தி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த குதிரையில போனா அவங்க போருக்கு போகிறார்கள், எந்த மன்னரும் போருக்கு போகிறார்கள் என்ற அர்த்தம். ஆனா மன்னர் இந்த இது மாதிரி கழுதையில போறாங்க அப்படின்னா அவர்கள் அமைதியை ஏற்படுத்த செல்கிறார்கள் என்ற அர்த்தம். ஜெருசலேம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நீங்களும் வாசிச்சு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஷலோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஷலோம்னா என்ன அர்த்தம்?
ஷலோம்னா சமாதானம் அல்லது அமைதி அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த அமைதியை கொண்டு வருவதற்கு, அமைதியை இழந்து போய் எருசலேம் நகரானது இருக்கிறது. எருசலேம் நகரில் வாழ்ந்த யூதர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அமைதியை தொலைத்து விட்டு இருந்தார்கள். இவர்களுக்கு அமைதியை கொடுப்பதற்காக யார் வர்றா? இயேசு கிறிஸ்து. அதுல குதிரையின் மேல ஏறி வரலங்க, அவர் சண்டை போடுவதற்காக வரல, அவர் சமாதானத்தை கொடுப்பதற்காக, அமைதியை கொடுப்பதற்காக. அமைதியே உருவான செம்மறி அந்த கழுதையின் மீது, கோவேறு கழுதையின் மீது ஏறி வருகிறார். இந்த கழுதை அமைதியின் சின்னமாக அங்கே பார்க்கப்படுகிறது. அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் அமைதி ஏற்படுத்துவதற்காக கடவுள் வந்து கொண்டிருக்கிறார். பலவிதமான குழப்பங்கள்னால, பலவிதமான சந்தேகங்கள்னால, பலவிதமான சண்டைகள்னால, பலவிதமான சச்சரவுகள்னால நம்முடைய வாழ்க்கையிலையும் நாம சில நேரங்கள் என்ன பண்றோம், அந்த அமைதியை தொலைத்து போயிருக்கிறோம். நோய் நொடிகள்னால நம்முடைய அமைதியை இழந்து போயிருக்கிறோம். கடவுள் இந்த கழுதையின் மீது ஏறி வந்ததை போல நம்முடைய வீட்டிற்கும் வந்து கொண்டிருக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, அந்த கழுதை அமைதியின் சின்னமாக இருக்கிறது. நீங்களும் நானும் அமைதியை ஏற்படுத்துகின்றோமா? கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போம். அது மட்டுமல்லாம அந்த கழுதை எளிமையின் தூய்மையின் அடையாளமாக இருக்கிறது. ஏன்னா அந்த கழுதையில அதற்கு முன்னாடி யாருமே பயணம் செய்யல. அந்த கழுதை மேல யாருமே அதற்கு முன்னாடி பயணம் செய்யல. நீங்க போங்க, இந்த கழுதையை பாருங்க, கழுதையின் உரிமையாளர்கிட்ட சொல்லுங்க, இந்த கழுதை ஆண்டவருக்கு தேவை என்று, அதனை அவர் கொடுப்பாரு, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கழுதை தூய்மையின் அடையாளமாகவும் இருக்கின்றது. இந்த புனித வாரத்தில் இருக்கின்ற நாம தூய்மையாக உள்ளத்தோடு, தூய்மையான உள்ளத்தோடு எவ்வாறு கழுதை தன் மீது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சுமந்து சென்றதோ அதே போல தூய்மையான உள்ளத்தோடு நாம ஆண்டவரை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, இந்த பாவத்தை எல்லாம் விட்டு அவரை நாம் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, இந்த புனித வாரம் புனிதமிக்க வாரமாக, புனிதத்தை அருளுகின்ற வாரமாக, அமைதியை அருளுகின்ற வாரமாக, மீண்டுமாக கடவுளுடைய மாட்சியையும் மகிமையையும் அந்த வளங்களையும் வரங்களையும் நமக்கு கொடுக்கின்ற வாரமாக இந்த வாரம் மாறும். இந்த அருளை வேண்டி தொடர்ந்து இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாமும் அந்த யூத மக்களைப் போல ஓசன்னா ஆண்டவரே எங்களை காப்பாற்றும் என்று வரவேற்போம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நம்பிக்கை அறிக்கை அனைவரும்.